ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நம்ம வந்து முழுமையாக நம்புகிறோம் அப்படின்னா அந்த நம்பிக்கைக்கு அவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கே தவிர, அதை விட்டுட்டு நம்ம இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்காக வந்து மாற்றி பேசுகிறதுலையோ இல்லை அதெல்லாம் சரியான வந்து இது பண்ண முடியாத மாதிரியெல்லாம் இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, அப்போ தான் வந்து நான் உங்ககிட்ட சொன்னேன், இது மாதிரி வந்து எந்த விஷயத்துலேயும் நீங்கள் கரெக்டான ஒரு வேலை வந்து நம்மளுக்கு இருக்கிறதுக்கான இது வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஆனால் வந்து அதெல்லாம் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுல தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, அதெல்லாம் நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, உங்களை பேசுகிறதுனால என்ன ஆக போகுது, ஒரு விஷயமும் நம்மளுக்கு கிடைக்கிறதோ இல்லை கிடைக்காம இருக்கிறதோ நம்மளுக்கு தேவையில்லாததாக இருக்குது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, வேறு வேறு விஷயங்களுக்கு நம்ம யாரையுமே வந்து குறை சொல்ல முடியாது, குறை சொல்கிறதுனால என்ன நடக்க போகுது, ஒன்றுமே ஆக போகிறதில்ல. வீணான விஷயங்களை நம்ம பேசி அதுக்கான டைம் எடுத்துக்கிறத விட்டுட்டு எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நம்மளால் வந்து எல்லாமே ஹாப்பியான ஒரு விஷயமா தான் முடியும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, வேறு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு அவங்களுக்கான ஒரு டைமிங் இது இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் கரெக்டான வேல நம்மளுக்கு கிடைக்குதா என்னங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. மற்றபடி அவங்களுக்கு இவங்களுக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு ஒரு சில விஷயங்கள்ல வாழ்க்கையில் வந்து குறைக்காம இருக்க அதுக்கு இதுக்குன்ட்டு நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. அப்பப்போ வந்து அந்தந்த விஷயத்தில் நம்மளால் வந்து எதையுமே இது பண்ண முடியலை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதையெல்லாம் நான் வந்து இப்போ பேசுகிறதுக்கோ இல்லை அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கோ எதுக்கோ நான் வந்து தயாராக இல்லை. தயாராக இருக்கிற விஷயங்கள் நம்மளுக்கு அப்பப்போ வந்து அந்தந்த நேரத்தில் என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதெல்லாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னோடனே, அப்போ தான் நான் சில விஷயங்களை வந்து நம்மளால் போக போக எதுக்கு அதுக்குன்னு நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் கிடைக்குதா அதை நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணுமே தவிர, இவங்களுக்கு அவங்களுக்குன்னு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சேமிக்கிறதுக்கான இதை வந்து நம்மளே இல்லை அப்படின்ற மாதிரி இது பண்ணோன்னே, சரி விட்டுடுங்கப்பா, விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கான ஒரு டைம் வரும்போது நம்ம அதை பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிறேன் செஞ்சுக்கிறேன், நீங்கள் எதுவும் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதுக்காக யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் வந்து குழப்ப வேண்டாம் பண்ண வேண்டாம், அதனால் சில விஷயங்களை வந்து அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு சில விஷயங்கள இது பண்ணிக்க வர வேண்டிய அந்த விஷயங்களை நம்ம நம்ம விஷயத்தை பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. அதுக்கு அடுத்ததில் நம்ம வந்து என்ன வேணுமோ அதை வந்து நம்ம வந்து சரியான விஷயத்த நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது நீங்கள் தான் வந்து அவங்களுக்கான ஒரு இதை வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னா, சரி ஓகே அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். அதெல்லாம் நம்ம வந்து பேசி ஒன்றும் புண்ணியம் இல்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து இனிமேல் எதிர்பார்க்காதீங்க, எதிர்பார்க்காம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, எதிர்பார்க்க வேண்டாம், பார்த்துக்குவோம், நம்மளுக்கு என்ன அவங்களால செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம நடந்துக்கலாம். அப்பப்போ அந்தந்த விஷயங்களை நம்ம கரெக்டாக இருக்கணும்.